குற்றம் நடந்தது என்ன?
ஹங்வெல்ல பகுதியில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவரை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரையில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் மற்றும் மாணவியின் காதலர் ஆகியோரும் அதில் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை ஹோமாகம நீதவான் முன்னிலையில் இன்று முற்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை போலீசார் பெற்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் ஹங்வெல்ல போலீசாரும் நுகேகொட வலய குற்றப்புலனாய்வு பிரிவினரும் இணைந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அந்த விசாரணைகளின்படி குறித்த மாணவி புத்தக கடைக்கு செல்வதாக கூறி தனது ஆண் நண்பரை சந்திக்க சென்றிருந்த போது இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்ததாக தெரிய வந்துள்ளது. காதலரை சந்தித்துவிட்டு வீடு திரும்பிய போது வழியில் மோட்டார் சைக்கிளில் வந்த காதலனின் நண்பர் ஒருவர் அவரை ஹன்வெல்ல ஜல்தர பகுதிக்கு மேலும் சிலருடன் அழைத்து சென்று கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி உள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பின்னர் ஆடிக்கல பகுதியில் கைவிடப்பட்டிருந்த மாணவி போலீஸ் அதிகாரி ஒருவரின் உதவியுடன் வீடு திரும்பியுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக ஹோமாகம வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் பத்தொன்பது மற்றும் இருபத்தொரு வயதுடையவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் திருமணமானவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தரவின் பணிப்புரையின் பேரில் மற்றொரு போலீஸ் குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த சிறுமி கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அவரது காதலன் மற்றும் அவரது நண்பர்கள் குழுவினால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதும் தெரிய வந்துள்ளது. அதன்படி சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். யாழ் நெடுந்தீவில் இளைஞர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவில் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை இடம்பெற்ற படுகொலையுடன் நால்வர் தொடர்புபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் விபத்துக்குள்ளான நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். எஞ்சிய மூன்று சந்தேக நபர்களும் நெடுந்தீவு பகுதியில் உள்ள பச்சைகளில் மறைந்திருந்த போது நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்கள் மூவரும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு நேற்று இரவு கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.